எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வெற்றி நிச்சயம், ராஜ வாழ்க்கை, கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். இந்த ஒரு இலை போதும், எங்கே போனாலும் ராஜ மரியாதை தான் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ராஜ வாழ்க்கை அப்படின்னா ராஜா மாதிரி வீட்டிலே இருந்துக்கிட்டு வேலைக்கெல்லாம் போகாமல் சும்மாவே இருந்துக்கிட்டு இருந்தால் நம்ம இந்த இலையை செஞ்சால் போதுமா, நம்மளுக்கு ராஜ வாழ்க்கை கிடைச்சிருமா அப்படின்றது கிடையாது. நம்ம எங்கே போனாலும் நம்மளுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். நம்ம ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேறு ரெண்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த பொம்பளை வேற வந்துடுச்சு, இது வேற ரெண்டு அப்படின்னு ஒரு சில வார்த்தைகள் இருக்கிற இடத்துல நம்மளை பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு ராஜ வசியம் மாதிரி, நம்மளுக்கு ஒரு ராஜ வாழ்க்கை, நல்ல ஒரு வசியத்தன்மை, அடுத்தவங்க கிட்ட நம்மளை ஒரு பெரிய பணக்காரத்தனம். இப்போ நிறைய பேரை பாருங்களேன், பணம் இருக்கிறவங்க கிட்ட ஒரு மாதிரி பழகுறதும் பணம் இல்லாதவங்க கிட்ட ஒரு மாதிரி பழகுறதும் நிறைய பேரோட வழக்கம் அது. ஒருத்தவங்க நல்லா தாம்பீகமாக நல்லா இருக்கிறாங்க, ரொம்ப இதுவாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை வேறு தான். வசதி கம்மியாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை வேறு தான். ஆனால் ஒரு சிலர் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. நான் எல்லாரையுமே சொல்ல வர மாட்டேன், யாராவது ஒரு சிலர் அந்த மாதிரி நம்ம கூட நம்ம எல்லாரும் இருக்கும் போதே ஒருத்தருக்கு ஒரு மரியாதை ஒருத்தருக்கு ஒரு மரியாதை கொடுக்கும் போதே கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நம்ம வீட்டுக்கு வர்ற பெண்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அவங்க கைம்பெண்கள் அப்படின்ற நினப்பே நீங்கள் வச்சுக்காதீங்க. அவங்களுக்கும் நீங்கள் சுமங்கலிகளுக்கு என்ன பண்ணுவீங்களோ அதை செய்யுங்க, தப்பே கிடையாது. அவங்களாம் அம்மன் மாரியம்மான்னு சொல்லுவாங்க. எங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் எங்கள் சொல்லி கொடுத்தது தான். அந்த மாதிரி விதவையாக இருக்கிறவங்க வந்து அம்மன் மாரியம்மனுக்கு சேர்ந்தவங்க, அவங்க ரொம்ப தூய்மையான வாழ்க்கை, நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, அவங்க தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த எப்படின்னா ரொம்ப நான் சொல்கிறது எப்படின்னா ரொம்ப இதுவாக இருக்கிறதுலாம் கிடையாது, உங்களுக்கு தெரியும் அவங்களுடைய லைஃப்பை பற்றி தெரியுதுன்னா அவங்க வராங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் கொடுங்க. இப்போ ஒரு 3 பேர் வராங்க, 5 பேர் வராங்க, உக்கார்றாங்க. நீங்கள் அந்த 4 பேர்கிட்ட மட்டும் பூவை கொடுத்து அந்த ஒருத்தவங்களை மிஸ் பண்ணாதீங்க. எப்பவுமே ஒன்று சொல்கிறேன், ஏன்னா அது ரொம்ப மனசை பாதிக்கும் உங்களுக்கு தான் அது. அந்த பூவை அவங்கக்கிட்டேயும் கொடுங்க, தவறு கிடையாது. அவங்க எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க, அட்லீஸ்ட் வீட்டில் இருக்கிற படத்துக்காக வைப்பாங்க. இப்போ நீங்கள் குங்குமம் கொடுத்து நானே வச்சுக்க மாட்டோமான்னு சொல்கிறது அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் கொடுக்காம நீங்களாக அவங்கள ஒதுக்காதீங்கன்னு தான். அந்த மாதிரி ஒரு விஷயங்களில் ஒன்று தான் இந்த ராஜவசியம், ராஜ ஒரு வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை அப்படின்றது.
நம்மளுக்கு தக்க மரியாதை கிடைக்கணும். நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்கிறது உண்டு, இந்த மாதிரி யாரையும் வெறுத்து ஒதுக்கி நகர்த்தி வச்சு அவங்கள தனியாக பிரித்து வச்சு பார்க்காதீங்க. எல்லாரும் ஒன்று தான், நம்மளுக்கு பணத்தை வச்சு யாரையுமே முடிவு பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன் எப்பவுமே. சரி, இப்போ இந்த ராஜ வாழ்க்கை கிடைக்கணும்னா என்ன இலை முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே நான் போய் நீங்கள் எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கலை, ஏன் இது இப்படி தடங்களாக ஆகிட்டே இருக்குது, ஏன் திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது, ஏன் நல்ல வேலை கிடைக்கல, ஏன் வந்து நமக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு திருமணம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கல, ஏன் நம்மளுக்கு மட்டும் ஒரு சொந்த வீடு அமையல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை பின்பற்றி பாருங்க. எப்பவுமே ஒரு மரங்கள் இருந்தாலே மரங்களுக்கும் கேட்கும் திறன் அதிகம் உண்டு. இப்போ கண்ணுக்கு தெரிகிற தெய்வம் சூரியனும் சந்திரனும் சாட்சியாக நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த மரங்களுக்கும் கேட்கும் திறன். நிறைய பேர் படத்தில் கூட சொல்லுவாங்க, நம்ம நேரில் கூட கேட்டிருப்போம், நான் பேச பேச இந்த மரம் எனக்கு நிறைய காய் கொடுக்கும், நிறைய பழம் கொடுக்கும், அந்த மாதிரி பேசுறது உண்டு. அந்த மாதிரி ஒரு விஷயங்களில் இந்த மரமும் சரி. அது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா வன்னி மரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த வன்னி மரம் எப்பவுமே எதுக்காக அந்த கற்பக விருட்சமாக நம்ம கோயிலில் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேட்கும் திறன் அதிகம் படைத்தது இந்த வன்னி மரம். அதனால் வன்னி மரத்தை சுற்றி வந்து நீங்கள் எந்த கோரிக்கை வச்சாலும் அது அப்படியே பலிக்கும். அடுத்த கட்டம் எல்லா கோவில் இருக்கக்கூடிய இன்னொரு மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்பக விருட்சம்னு பார்த்தீங்கன்னா வில்வ மரம். வில்வ மரம் சிவன் கோவிலில் எப்போதுமே கற்பக விருட்சம். அந்த வில்வ மரத்தை நீங்கள் தொட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கண்டிப்பாக சொல்கிறாங்க, நம்மளுக்கு காது கொடுத்து செவி கொடுத்து கேட்கும் திறன் வாய்ந்தது வில்வ மரம். அடுத்தது விஷயத்தில் இன்னொரு விஷயத்தில் ரொம்ப பெரிய மரம், அது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா அரச மரம். இந்த அரச மரத்துக்கு அப்படி ஒரு ஐதீகம். அதுவும் அந்த அமாவாசை அன்னைக்கு போயிட்டு அந்த நூலை கையில் வச்சுக்கிட்டு 108 சுற்று அந்த ஒரு இடத்துல முடிச்சு போட்டுருவாங்க. 108 தடவை அந்த நூலை வச்சுக்கிட்டு மஞ்சள் கலர் நூல், நல்ல மஞ்சளில் நினச்ச நூலை வச்சுக்கிட்டு 108 முறை அந்த நீங்கள் மரத்தை வலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் ராஜ வாழ்க்கை கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம அரச மரத்துலேருந்து தான் இந்த இலையை நம்ம இந்த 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 வழிபாட்டுக்கோ இல்லை இந்த தாந்திரிகத்துக்கோ இந்த பரிகாரத்துக்கோ நம்ம பயன்படுத்த போகிறோம். அப்போ என்னென்னா ஒரு அரச இலையை பறிச்சுக்கோங்க. அந்த அரச இலையை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து 3 ஏலக்காய் வைக்கணும் அதில். ஆனால் நீங்கள் அதை செய்யும் பொழுதே ரொம்ப நம்பிக்கையோடு இதை நான் பண்ணுறேன், எனக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எனக்கு இந்த வீட்டில் இப்போ ஒரு வீட்டில் நீங்கள் பாருங்களேன், நம்ம வீட்டுக்கு வரவங்க ஒரு வேலை செய்கிறவங்களா இருந்தால் கூட நம்ம ஒரு மரியாதை கொடுப்போம் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுடைய அந்த நடவடிக்கையாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு வசியமாகட்டும், அவங்கள பார்த்தோன்னே நம்மளுக்கு ஒரு மரியாதை வரும். அந்த மாதிரி ஒரு மரியாதை ஏன் தெரில, என்னை மட்டும் எல்லாரும் மட்டம் தட்டுறாங்க, என்னை மட்டும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, நான் மட்டும் ஒதுங்கி ஒதுங்கி உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை செஞ்சு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல ஒரு ராசியான ஆளாக நீங்கள் மாறணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு பயன் தரும். அந்த சொன்ன இல்லைங்களா, இந்த அரச இலையை கூட 3 ஏலக்காய் வச்சுக்கணும். அந்த இதை வைக்கும் பொழுதே நீங்கள் நல்ல மனசார உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ, நல்ல பணக்கார தன்மை எனக்கு வரணும், நல்ல ஒரு ராஜ வாழ்க்கை நான் வாழணும் அப்படின்னு நினச்சி அந்த 3 ஏலக்காய், 3 கிராம்பு, இந்த ஒரு அரச இலை, இந்த அரச இலை கூட அந்த 3 ஏலக்காயும் 3 கிராம்பையும் நல்லா எவ்வளோ உங்களுக்கு எப்படி மடித்தா அது அழகாக வருமோ அந்த அளவுக்கு மடித்து மஞ்சள் கலர் நூலால் முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மஞ்சள் நூல் தான் எப்பவுமே, மஞ்சள் நினச்ச நூலில் தான் இதை நீங்கள் வழிபாட்டை நீங்கள் செய்யணும். இந்த தாந்திரிகம் அருமையான ஒரு தாந்திரிகம். இதை நீங்கள் பின்பற்றி திரும்ப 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 நீங்கள் செய்ய செய்ய நிஜமாக சொல்கிறேங்க, நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். ரெண்டாவது, நம்மளே முதல்ல ராசியான பெண்மணி, ராசியான ஆளாக நம்மளே மாறிடுவோம். சரி, இதை மடித்து நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கிறோம். ஆண்களாக இருந்தால் பேண்ட் பாக்கெட்டில் வச்சுக்கலாம், பெண்களாக இருந்தால் நம்மளுடைய பேகு இல்லை நம்மளுடைய முந்தானையில் கூட ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு பரிகாரங்கள். நம்மளுடைய பணத்தை ஈர்க்கும் தன்மை, நகை அடமானம் போயிருக்க அந்த நகையை ஈர்க்கும் தன்மை, இது எல்லாமே இந்த அரச இலை, இந்த ஏலக்காய், கிராம்பு, இது மூன்றும் சேரும் பொழுது நல்ல ஒரு அபிவிருத்தியை உங்களுக்கு காமிக்கும். நல்ல ஒரு ராசியான பெண்மணியாக நம்ம மாறத்து கூடும். இதை நம்ம முடிச்சு போட்டு நம்ம கூடயே வச்சுக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் எங்கே வைக்கலாமா, சில பேர் வந்து இந்த ப்ளவுஸ் போடுறோம் இல்லைங்களா, இந்த ப்ளவுஸ்குள்ளே கூட சில பேர் பணம்லாம் வச்சு எடுப்பாங்க. அது அவங்களோட நம்பிக்கை. என்னுடைய பணத்தை வந்து நான் இதயத்துக்கு கிட்ட வச்சிருக்கிறேன், எனக்கு பணம் நிறையா சேரணுன்றதுக்காக. நிறைய பேர் ஆண்கள் சட்டை பாக்கெட்டில் கூட பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி படம் வச்சுருப்பாங்க. அது அவங்களுடைய நம்பிக்கை. அந்த மாதிரி அந்த முடிச்சை நீங்கள் சட்டை பாக்கெட்டில் கூட வச்சுக்கலாம், சட்டை பாக்கெட்டில் வைக்கலாம். பெண்களாக இருந்தால் அந்த ப்ளவுஸ்க்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு பாக்கெட் மாதிரி தைச்சிருப்பாங்க, அதுக்குள்ளேயும் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ப்ளவுஸ்க்குள்ளேயே கூட நீங்கள் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம கூடயே உடம்போடையே அது ஒட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா நிஜமாக சொல்கிறேன், கண்டிப்பாக பணம் புரள்வதை கண்கூடாக நம்ம பார்க்கலாம். நல்ல ஒரு பண விருத்தி, பணக்கார தன்மை நமக்கு ஏற்படும், ராஜபோக வாழ்க்கை கிட்டும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். அப்புறம் இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தினந்தோறும் குளிச்சுட்டு கூட திருப்பி அதே எடுத்து வச்சுக்கலாம். அந்த இலை காஞ்சி போகுது இல்லை உணர்ந்து போகுது, கொழ கொழன்னு ஆயிடுச்சு அப்படின்னா தூக்கி போட்டுட்டு கால் படாத இடத்துல போட்டுட்டு திரும்ப அதே மாதிரி மடித்து வச்சிக்கினே வர வர நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.